இனிய பெரிய உறவுகளே, இன்னைக்கு நம்ம வந்து எப்போ பாரு மாமனையவே சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்கணுமா என்ன? கொஞ்சம் ஒரு மாற்றமாக நம்ம மன்னனுங்களை பற்றி கொஞ்சம் சமாதானம் பண்ணுவோம், ரெண்டு வரி இழுத்து விடுவோம், சரிங்களா? வள்ளல் பெருமானையும் சேரனையும் கொஞ்சம் பார்ப்போம். வள்ளல்னா யாருன்னு கேட்குறீங்களா? பாரி வள்ளல், சரிங்களா? சேரன்னா நம்ம மண்ணை ஆண்டவன். இதே கோணியம்மன் கோவில் பகுதியில் இருக்கிற ஒரு இதில் கோ மாமன்னனா என்ன சொல்கிறது, இந்த இடம் வந்து போர்க்களங்கள்லாம் முடிச்சுட்டு ரெஸ்ட் எடுக்கிற இடமா இருந்து அந்த இடத்துல உதயமானது தான் நம்ம கோணியம்மன், ஓகேங்களா? இப்போது அவங்க ரெண்டு பேர்த்தையும் கொஞ்சம் கனெக்ட் பண்ணி ஒரு சின்ன ரெண்டு வரி பாட்டு பாடிடலாம், சரிங்களா? ரொம்ப டீப்பாக வரலாறுக்குள்ளெல்லாம் போனோம்னாக்கா அக்கு வேறு ஆணி வேறையாக பேச வேண்டியது வரும், ஓகேங்களா? அதை விட்டுருவோம். போற்றி பாடடி பொன்னே, நல்லோர் காலடி மண்ணே, தெற்கு தேச ஆண்ட மன்னரினந்தான் ஹோய், பாரிவள்ளலாண்ட நாடு இதுதான் ஹோய், சேரன் மாமன்னன் கொண்ட மண்ணுதான் ஹோய், போற்றி பாடடி பொன்னே, கோவன் காலடி மண்ணே, போற்றி பாடடி பொன்னே, கோவன் காலடி மண்ணே, பாரிவள்ளலாண்ட நாடு இதுதானே, சேரன் வந்து வாழ்ந்த மண்ணு இதுதானே, அள்ளி கொடுக்க தான் சேர்ந்த ஊருதானே, போற்றி பாடடி பொன்னே, நல்லோர் காலடி மண்ணே.